பாரம்பரியம் இப்ப நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பொங்கல் விழா அப்படின்றது இன்னும் வில்லேஜில் கொஞ்சம் அப்படியே மறைஞ்சுக்கிட்டே வருது. இதை வந்து மறைய விடாம நம்ம எல்லாம் க- கடைசி வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விழாவை நம்ம நினைவுபடுத்தி இந்த பொங்கல் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்புகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதற்கான திருநாள் இது. இந்த திருநாளை வந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி வருடந்தோறும் அனைவரும் ஆஹ், மற்ற அதான் சந்தோஷம் என்பது என்னன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்து நாம் அதை சந்தோஷப்பட வேண்டும். இதுதான் இந்த பொங்கலோட நம்மகிட்ட இருக்கிறத பிறருக்கு பகிர்ந்து கொள்ளுதல், இந்த மாதிரியான விழா இதுதான் இந்த பொங்கலோட சிறப்பு. எல்லாருமே மகிழ்வா அந்த வ- வருஷம் பூரா கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. உழைச்சதுக்கு அப்புறம் அதை எல்லாரும் ம- மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்டு அந்த பொங்கல் விழாவை நம்ம சிறப்பாக கொண்டாடுறது, இதுதான் அதனுடைய அர்த்தம். அதனால இந்த திருநாள்ல நம்ம எல்லாம் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதே போல் எல்லாருமே எல்லாரும் உங்க எல்லா நம்ம மக்கள் அனைவரும் உலகம் முழுவதும் என்றும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது நமது இந்த இன்றைய நாளினுடைய பிரேயர். இதை நம்ம எல்லாரும் கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் நன்றி, வாழ்த்துக்கள். இந்த பொங்கல்.